Our hearts beat to the city streets.
நம்ம சேனல்ல நிறைய பியூட்டி ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நிறைய பார்த்துருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க இந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நிறைய ப்ராடக்ட்ஸோட நான் வந்திருக்கேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து anti dandruff and hair fall இதுக்கான ஷாம்பு, ஹோம்மேட் ஷாம்பு Sri Lathika அப்படிங்கிற ஒரு பிராண்ட்ல நம்மளோட ட்ரஸ்ட் மெம்பர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்க ஹேர் வாஷ் பண்ணீங்கன்னா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் அதிகமா அப்படியே கே ஒரு மாதிரி ஃபிளேக்ஸ் மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப், இச்சிங், ஹேர் ஃபால், நிறைய ஹேர் வந்துட்டு ஸ்பிளிட்டன்ஸ் ஆகிருக்கும் அதிகமான பேருக்கு. மேல வரைக்குமே கூட ஹேர் ரூட் பக்கம் வரைக்குமே கூட ஸ்பிளிட்டன்ஸ் இருக்கவங்க கூட இருக்காங்க. அந்த மாதிரி இருக்க எல்லா ப்ராப்ளம்ஸையும் சால்வ் பண்ணக்கூடியது தான் இந்த ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஹேர் ஆயில். இப்போ நம்ம வந்து ஒரு ஹேர் ஆயில் நல்ல ஒரு கண்டிஷ்னராகவும் உங்களுடைய ஸ்கால்ஃபுக்கு நல்ல போஷாக்கு கொடுக்கக்கூடியதாகவும் இந்த ஹேர் ஆயில் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஹேர் லாஸ் இருக்கவங்க, மென்டலி ஸ்ட்ரெஸ்னால ஹேர் லாஸ் இருக்கவங்க, பாடி ஹீட்னால ஹேர் லாஸ் இருக்கவங்க, எல்லாமே எல்லா ஹேர் ப்ராப்ளமும் இந்த ஒரே ஆயில்ல உங்களுக்கு வந்து சால்வ் பண்ணக்கூடிய நிறைய ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி ஹோம்மேடா பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஹேர் ஆயில நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களோட ஸ்கால்ஃப்ல இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளம்ஸுமே சால்வ் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம வந்து இப்போ ஹைட்ரேஷனுக்காக தான் நிறைய பேர் ஸ்கின் ஹைட்ரேட்டிங்கா இல்லை, டிண்டிங்கா இல்லை, க்ளோயிங்கா இல்லை, எந்த ஒரு மேக்கப் போட்டாலும் ஒரு நல்ல ஃபினிஷ் லுக் கொடுக்க மாட்டேங்குது, அப்படி இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு வந்து உங்கள் நம்மள இருக்கு. ஸ்கின்ல பேஸா நீங்க இந்த மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிட்டு இதை கேக்கி ஆகுமா ஸ்டிக்கி ஆகுமா அப்படிலாம் நீங்க யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து நல்ல ஸ்கின்னோட ஈஸியா மெர்ஜ் ஆகி பெனட்ரேட் ஆகக்கூடிய விதத்துலதான் உங்களுக்கு வந்து இந்த மாய்ஸ்டர் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. பாத்தீங்களா ஸ்கின் எவ்வளவு க்ளோயிங்கா இருக்கு அப்படிங்கிறது நல்லா இன்ஸ்டன்டாவே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ண உடனே நமக்கு வந்து அந்த ரிசல்ட் நல்ல கிளியரா கிளாரிட்டியா தெரியுது. இதுக்கு மேல நீங்க பேஸா மேக்கப் ட்ரை ஸ்கின்னா இருந்தீங்கன்னா இது போட்டுட்டு நீங்க இதுக்கு மேல மேக்கப் அப்ளை பண்ணீங்கன்னா நல்ல ஒரு குட் நீட் ஃபினிஷிங், கேக்கி ஆகாம நல்லா நீட்டா உங்களுக்கு உங்களோட மேக்கப் லுக் நல்ல கிளியர் அண்ட் கிளவரா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆலோவேரா ஜெல். மோஸ்ட்லி எல்லா வீட்லயுமே ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் மாதிரி இந்த ஆலோ ஜெல்ங்கிறது நமக்கு வந்து கண்டிப்பா வேணும். இது நைட் க்ரீமாவும் யூஸ் பண்ணலாம், டே க்ரீமாவும் யூஸ் பண்ணலாம். நார்மலா ஏதாவது சன் பர்ன், சன் டேன், இப்ப சன்லைட்ல போயிட்டு வரோம் ஒரு மாதிரி பேர்ன் ஆன மாதிரி இருக்கு, இதுவும் உங்களுக்கு அந்த சேம் ப்ராசஸ்ல தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இதுவும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கிரீசி ஃபீல் இருக்காது, ஸ்கின்னோட ஈஸியா பெனட்ரேட் ஆகக்கூடிய ஒரு ஜெல்லா தான் இதையும் ரெடி பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு aloe vera gel. Aloe vera gel பியூட்டிக்கு must support. மெயினா எல்லா ஸ்கின்க்குமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு க்ரீம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆலோ ஜெல். ஆலோ ஜெல் இது நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் ஆன்டி ஆக்னே. இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு பெரிய பிரச்சனையே இந்த ஆக்னேஸ் தான். ஆக்னேஸ் வந்துடுது, பிக்மெண்டேஷன் ஆயிடுது. அந்த பிக்மெண்டேஷன் உங்களுக்கு வந்து ஓப்பன் ப்ரோஸாவும் ஆயிடுது. இதை வந்து நீங்க டெய்லி நைட் க்ரீமா யூஸ் பண்ணணும். இது கொஞ்சம் க்ரீமியா இருக்கக்கூடிய க்ரீம் தான். அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்கின்னோட ஓவர் நைட் அது போய் ஃபுல் அண்ட் ஃபுல்லா அந்த ஸ்கின் அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த ஆக்னேஸை ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இந்த இந்த நம்ம வந்து இந்த ஸ்கின் ஃபினிஷா இருக்கக்கூடிய இந்த ஜெல்ஸோடையும் இந்த நைட் க்ரீமோட இந்த டிஃப்ரென்ஸ் நீங்க வந்து இப்ப டைரக்டா உங்களால பார்க்க முடியும். இது ஜஸ்ட் க்ரீமி மாதிரி இருக்கும். இது வந்து நைட் க்ரீமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆஹ் சின்ன சின்ன பிம்பிள்ஸ், இந்த ஹீட்னால நெக்ல கூட உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். அப்படி இருக்கவங்க கூட நெக்லையும் நீங்க இந்த நைட் க்ரீமை நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சன்லைட். சன்லைட்டை வராதீங்க நம்ம சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. சன்லைட் வந்துட்டு தான் இருக்கும். சன்லைட் வெளியே வருது, வெளியே வரும்போது நான் வெளியில போகும்போது மட்டும்தான் இந்த சன்ஸ்கிரீன் லோஷன்ஸை நான் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டா கிடையாது. நம்ம வந்து இன்சைடா நம்ம இருந்தாலும் அந்த சன்லைட்டோட எஃபெக்டை வந்து நம்மளால அந்த ஹீட்டை நம்மளால உணர முடியும். அதனால நம்ம ரூம் டெம்பரேச்சர்ல நம்ம இருந்தாலுமே சன் ஹெவியா இருக்க டைம்ல நம்ம வந்து இந்த சன்ஸ்கிரீன் அப்படிங்கிற இந்த விஷயத்த நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஆஹ் எல்லா நிறைய பிராண்ட்ஸ்ல, லோக்கல் மார்க்கெட்ஸ்ல நிறைய பிராண்ட்ஸ்ல உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம ரெகுலரா ரொட்டீன்ல ஒரு க்ரீம் நம்ம யூஸ் பண்ணும்போது அது ஒரு ஹோம்மேட் ப்ராடக்டா இருந்தா இன்னுமே உங்களோட ஸ்கின் வந்து இன்னும் ரொம்ப நாளைக்கு நல்ல ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சன்ஸ்கிரீன் லோஷனும் உங்களுக்கு வந்து ஒரு க்ரீம் பேஸ் மாதிரி தான் இருக்கும். But this is not greasy and cakey oily அப்படி எதுவுமே இருக்காது. நல்லா நீட்டா நீட் ஸ்கின் ஃபினிஷ் தான் உங்களுக்கு கொடுக்கும். இந்த க்ளோ உங்களுக்கு இன்ஸ்டன்டா தெரியுதா பாத்தீங்களா? டூ ஃபிங்கர்ல எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதிகமா டேர்ன் ஆகுது அப்படின்னு இருக்கவங்க த்ரீ ஃபிங்கர் இது கூட எடுத்து கூட நீங்க வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலா நீங்க யூஸ் பண்ற எஸ்பிஎஃப் எஸ்பிஎஃப் மாதிரியே நீங்க இந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட அந்த அல்ட்ரா பவர்ல இருந்து உங்களோட ஸ்கின்னை ப்ரிவென்ட் பண்றதுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும். இப்ப நம்ம இந்த எல்லா கிரீம்ஸுமே பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த கிரீம்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்க வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்ரீலத்திகா அப்படிங்கிற பிராண்ட்ல ஹோம்மேட் பிராண்ட் தான். நீங்க எந்த பயமும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்க எங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவைப்படுற ப்ராடக்ட்ஸ் நீங்க வந்து எல்லா ப்ராடக்ட்ஸுமே நீங்க ஒருத்தர் ஒருத்தரா இருந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே நமக்கு இது யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். எல்லா ப்ராடக்ட்ஸுமே நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வேர்ல்டுல இந்த பியூட்டி வேர்ல்டு அப்படிங்கிறது நல்ல க்ரோத் ஆகி தான் நமக்கு போயிட்டு இருக்க போகுது. இதை ஒரு பிஸ்னஸா நீங்க எடுத்து பண்ணாலுமே, இல்ல ஹோம்மேடா நீங்களே ப்ரிப்பேர் பண்ணணும், எங்களுக்கு இது ப்ரிப்பேர் பண்றதுக்கு தெரியாது, அதோட லைசன்ஸ் இன்னும் நிறைய ப்ராசஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு அப்படி ஏதாவது உங்களுக்கு சப்போர்ட்ஸ் வேணும் அப்படின்னு இருந்தா கூட நீங்க வந்து எங்களை லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் நீங்க வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த ட்ரைனிங்காவும் நீங்க எடுத்துக்கலாம். நாங்க இந்த ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றதுக்கும் நாங்க ரெடியா இருக்கோம். இனி உங்களுக்கு நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸோட, பியூட்டி கண்டென்ட்டோட, பியூட்டி டிப்ஸோடையும், பியூட்டி கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸோடவும் நான் உங்களை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன்.